பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்திருக்கும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே வில்லியம் வரம்பல் பங்கு நாடார் கிராமத்தில் உள்ள புனித சந்தியாகப்பர் ஆலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கு கொண்டும் மெழுகுவர்த்தி ஏற்றியும் வழிபட்டனர். வரும் 26ஆம் தேதி இவ்வாலயத்தில் தேர்பவனி விழா நடைபெறவுள்ளது. கொடியேற்ற நிகழ்வில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர உற்சவத்தில் இந்திர விமானத்தில் வேதநாயகி அம்மன் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய ஆடிப்பூர உற்சவம் வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. 3 நாள் உற்சவத்தில் வேதநாயகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க பார்வதி சிவன் பச்சைக்காளி பவளக்காளி நடனத்தோடு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வீதி உலா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பூமணவிளை பகுதியில் உள்ள அக்னி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவில் காப்பு கட்டிய 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஊர்வலமாக வந்து பூக்குழியில் இறங்கினர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி காரைக்கால் அம்பகரத்தூரில் உள்ள பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை முன்னிட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்த பெண்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். முன்னதாக பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே தோப்புத்துறை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. 20 நாட்களாக நடைபெற்று வந்த விழாவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான பூக்குழி இறங்கும் விழாவில் அக்னி குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்தினர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே குப்பைநல்லூர் பொன்னியம்மன் ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால் குடம் சுமந்து வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாகை மாவட்டம் சிக்கலை அடுத்த பொரவச்சேரி சொர்ணகாளியம்மன் ஆலயத்தில் படுகொலை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் ஆடி மாத ஆண்டு பெருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான காளி தேவியாக மாறும் பார்வதி அசுரனை வதம் செய்யும் படுகள நிகழ்ச்சியில் இசைக்கு ஏற்ப காளி நடனமாடியது கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் கோவிலுக்கு வந்து அம்மனை தரிசித்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே நெடுங்குடி கைலாசநாதர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி 12ஆம் ஆண்டு மகா ருத்ர ஹோம பெருவிழா நடைபெற்றது. யாகத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை செங்கம்புதூர் மாரியம்மன் கோவிலில் ஆடி மாத செவ்வாய்க்கிழமை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பொங்கல் வைத்து ஆடு, கோழி படையலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இது மட்டுமின்றி மொட்டை எடுத்து மாரியம்மன் உற்சவ திருத்தேர் இழுத்து புதூர் மாரியம்மன் நீண்ட வரிசையில் காத்திருந்து குடும்பத்தோடு வழிபட்டு தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மண்டல பூஜையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. மண்டல பூஜையின் 15ஆம் நாளில் அதிகாலை முதலே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து முருகனை தரிசித்தனர். முதியோர்கள் செல்லும் வழியில் பொதுவான பக்தர்களும் சென்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு நாகை நீலாயதாட்சி அம்மன் ஆலயத்தில் மகாலட்சுமி அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆடிப்பூர திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவிலில் ஆடி தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியதில் உற்சவத்தின் மூன்றாம் நாளில் விநாயகர் முருகப்பெருமான் முன் செல்ல அகிலாண்டேஸ்வரி கையிலை வாத்தியங்கள் முழங்க நான்காம் பிரகாரங்களில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திரளான பக்தர்கள் வீதியெங்கும் நின்று அன்னையை வழிபட்டனர்.